துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஐயோ மாம்ஸ், நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்கா?
என்னடி பூனைக்குட்டி சொன்ன?
ஐயோ மாம்ஸ், நான் என்ன சொன்னோம் இங்க வந்து என்ன சொன்ன நீ என்னைய திருப்பி கேக்குற?
அதுக்கு இல்லடி பூனைக்குட்டி, மாமா உன்னை பார்த்தேனா, உன்னை பார்த்த மயக்கத்திலே இருக்கேனா, அதான் நீ என்ன சொன்னங்கிறதெல்லாம் மறந்து போச்சுடி.
ம், ஐயோ மாம்ஸ், இங்க பாரு, விளையாடாத, இது விளையாட்டு விஷயம் எல்லாம் பாத்துக்க.
அடி பூனைக்குட்டி, அதெல்லாம் மாமாக்கு தெரியும். வா, வார்த்தைக்கு வார்த்தை அசோக் கல்யாணத்தை பத்தி பேசணும், அவ்வளவுதானே, பேசிடுவோம்.
ஐயோ மாம்ஸ், அப்ப எல்லாம் ஞாபகத்துல இருக்கு, ஆனா என்கிட்ட விளையாடுற அப்படிதானே?
ம் ஆமாண்டி பொண்ணுக்குட்டி, உன்கிட்ட நான் விளையாடாம வேற யாரடி விளையாடுவா? அதான் விளையாடி பாக்குறேன். நீ தான் ரூமுக்கு வந்த விளையாடவே விட மாட்டியே.
ஐயோ ஐயோ மாம்ஸ், இங்க பாரு, நம்ம ரொமான்ஸ் எல்லாம் நம்ம ரூமுக்கு போய் வச்சுக்கலாம். இங்க இப்போதைக்கு அதை தள்ளி வச்சுட்டு வந்த வேலையை பாப்போம்யா.
இல்லடி, அதுக்கு இல்லடி பூனைக்குட்டி, நீ வேற இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியா, மாமா நினப்பெல்லாம் உன் மேலேயே இருக்குடி. இங்க பாரு, உன் மேலேயே இப்படியே இருந்தா நல்லா இருக்குமா? ம் ஒன்னு ஒண்ணு கொடுத்துருடி, அப்புறமா மாமா மைண்ட் டைவர்ட் ஆயிடும் பாத்துக்க.
ஐயோ, நம்ம எங்க இருக்கோம் தெரியுதா? இங்க வந்துட்டு என்னையா கேட்டுட்டு இருக்க நீனு? இங்க பாரியா மாம்ஸ், இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம். இப்ப நம்ம செல்வாண்ணா வீட்டுக்கு வந்திருக்கோம். நீ இதெல்லாம் வச்சு கேட்காதயா ப்ளீஸ்யா.
அடி பூனைக்குட்டி, வீட்டுக்கு போனதும் அப்ப எல்லாம் தரணும். இங்க தரேன் தரேன்னு சொல்லிட்டு அங்க வந்து ஏமாத்தக்கூடாது சொல்லிட்டேன்.
ஐயோடா, அப்படியே இவரை நான் ஏமாத்திட்டாலும் இவர் அமைதியா இருந்துருவாரு பாத்துக்க. அப்போ நீ அமைதியா இருக்க மாட்டே இல்லையா மாம்ஸ்? அப்புறம் எதுக்கு போ.
மாமா பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கடி என் பூனைக்குட்டி. சரி, நம்ம இங்க வந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
ஆனாலும் உன் விஷயத்துல நீ குறியா இருக்கியா மாம்ஸ்?
ஆமாண்டி, ப்ராசஸ்லாம் பண்ணணும், ஞாபகம் இருக்குல்ல? எக்ஸாம் வேற முடிஞ்சிருச்சு, இனி நம்ம வேலையை ப்ராசஸ் தானே. சீக்கிரமா ப்ராசஸ்லாம் முடிச்சாதான் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும், பாத்துக்க.
சோ போயா.
லவ் you என் பூனைக்குட்டி.
லவ் you moms. ம், நம்ம சீக்கிரம் டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டோம் போதுமா?
ம் ஓகே ஓகே, என் பூனைக்குட்டியே சொல்லிட்டான். அப்ப சீக்கிரம் டார்கெட்டா.
தாங்கலையே, ஒத்த கண்ண மட்டும் தூங்கலையே.
ஆட்டு சத்தமும் கேட்கலையே, அந்தி பகலேதும் பார்க்கலையே.
எப்பம்மா எப்பம்மா காத்திருக்க,
மொட்டுத்தான் விட்டுத்தான் பூத்திருக்கேன்.
என் கண்ணுக்கு ஒரு நிலவா பொன்ன பட.
அருணண்ணா, என்னன்னா எங்க வீட்டுக்கு கல்யாண விஷயமா பேச வந்துட்டு உங்க ரெண்டு பேருக்குள்ள ரொமான்ஸ் ஓடுது போல இருக்கே. ம் அச்சச்சி அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, சும்மா நின்னு பேசிக்கிட்டு இருந்தோமா, அதான் வேற ஒண்ணும் இல்ல. ம் ஆமா ஆமா, நீங்க நின்னுதான் பேசிட்டு இருந்தீங்க, நானும் பாத்துட்டேன். என்னம்மா நிம்மி அப்படிதானே?
ம் இல்லண்ணா, ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லை. ஐயோ மாம்ஸ் கையடியா. ம் ஐஷு எங்க இருக்கா? நான் ஐஷுவை பார்க்க போறேன்.
ஓடிட்டா. என்னன்னா என் மேல கோவமா இருக்கீங்களோ? வந்து உங்க பொண்டாட்டி உங்ககிட்ட பிரிச்சு விட்டுட்டனோ? சேச்சா அப்படிலாம் இல்லடா, நாங்க உள்ள வரலாம் தான் நின்னு பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள பார்த்தா நீயே வந்துட்ட. இல்ல நான் ரொம்ப நேரம் ஆச்சு, சரி வந்துட்டீங்களா இல்லையான்னு பார்க்கலாமே இருந்து வெளியில வந்தேன், பார்த்தா நீங்க வந்துட்டு இருக்கீங்க. வந்து நின்னு ரொமான்ஸே ஓடிட்டு இருக்க போல இருக்கே. டேய் எதுக்குடா, அதான் ஓடிட்டால விட்டுரு, அந்த பேச்ச விட்டுருடா. ம் சரிண்ணா, சரி வாங்க உள்ள போலாம், எதுக்கு வெளியில நின்று பேசிக்கிட்டு வாங்கண்ணா. சரிடா. கார்த்திக் அண்ணனே வந்துட்டாங்களா? இன்னும் இல்லண்ணா, அதான் யாரும் வரலையே, என்னாச்சுன்னு வெளில வந்தேன், பார்த்தா நீங்க மட்டும் தான் வந்திருந்தீங்க. சரி வாங்க வந்துருவாங்க எப்படியும், கிருஷ்ணன் சொல்லியிருக்கேன் வந்துருவான் அவனும், வாங்க போலாம். ம் சரிடா வா போ. எங்கடா இந்த கிருஷ்ணன் ஆளக்கானும் கார்த்திகையும் ஆளக்கானும் வர லேட் ஆகுமோ? ஃபோன் பண்ணி பாத்தியா? ம் ஆமாண்ணா அப்பவே பண்ணிட்டேன். கார்த்திக் கிட்ட வந்துட்டான், கிருஷ்ணன் டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டானாமா, வர எப்படியும் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும்னு சொன்னான். ம் சரிடா வெயிட் பண்ணி பார்ப்போம், வந்துருவானா, சீக்கிரம் தான் வந்துருவான், வெயிட் பண்ணுங்க. இருங்கண்ணா, அதுக்குள்ள என்ன டீ காஃபியாவது குடிப்பீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஐஷோ கொண்டு வர சொல்றேன்.
ஏ ஐஷு, ஹை நிம்மி வா வா. அது சரி, என்ன மேடம் கிச்சன்ல தங்கிட்டீங்களோ? <laughs> அப்படிலாம் இல்ல, நீங்களா வரீங்களா, அதான் சமையல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்தோ எல்லாம் முடிஞ்சது. ம் அது சரி, வாசனை வெளியில வரைக்கும் தூக்குது, நிறைய ஸ்பெஷல் இருக்கு போல இருக்கே. ம் ஆமா, அப்புறம் வராதவங்களா வந்திருக்கீங்களே, இவ்வளவு நாள்ல இன்னைக்கு தான் எங்க வீட்டுக்கு வரீங்களே எல்லாரும். அது கூட எங்களை பார்க்கணும்னு இல்ல, ஏதோ விஷயமா வரீங்க அப்படிதானே? ம் அது சரி, இப்ப நாங்க இங்க வந்த விஷயமே வேற தெரியுமா? நீங்க நினைக்கிற மாதிரி கௌசி கிருஷ் இவங்களோட கல்யாணத்தை பத்தி மட்டும் பேச இல்ல, இன்னொரு கல்யாணத்தை பத்தி பேசவும் தான் வந்திருக்கோம். இன்னொரு கல்யாணமா? அது என்ன நிம்மி, எனக்கு புரியலையே. ம் புரியுற மாதிரி சொல்றேன். ஆமா மீனா எங்க? அவ ரூம்ல இருக்கா, அவளுக்கு தான் கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு அவளை ரூம்லயே விட்டுருக்கோம். ஏன் நிம்மி அவளை கேக்குறேன்? ம் அது சரி, இங்க முக்கியமான விஷயமே மீனா தான். என்ன சொல்ற, எனக்கு எதுவும் புரியலையே. ம் உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன் கேளு. ம் சொல்லு நிம்மி. அது வேற ஒண்ணும் இல்ல, இங்க நாங்க கௌசி கிருஷி கல்யாணம் மட்டும் இல்ல, நம்ம அசோக் அண்ணா கல்யாணத்தை பத்தியும் பேச வந்திருக்கோம். என்னது, அசோக் அண்ணாக்கு கல்யாணமா? ஏய் என்ன பேசுறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. ம் ஆமா ஆமா, அசோக் அண்ணாக்கு கல்யாணம் தான். ஆமா அசோக் அண்ணா கல்யாணம் கேட்டோடனே உனக்கே ஷாக்கா இருக்கோ? அப்புறம் இருக்காதா? ஆமா என்ன அவர் விளையாடுறாராமா? அப்ப இங்க மீனா, மீனோட நிலைமை என்ன? ஏய் ஏய் டென்ஷன் ஆகாத, முதல்ல விஷயம் என்னன்னு முழுசா கேளு. என்ன விஷயமோ சீக்கிரம் சொல்லி தொலை, எனக்கு இப்பவே டென்ஷன் ஆகுது தெரியுமா? <laughs> அது சரி, அப்ப விஷயத்தை கேள்விப்பட்டு உனக்கே டென்ஷன் ஆகுதுன்னா மீனாக்கும் கண்டிப்பா காண்டாகும் தான். சரி சரி விஷயத்த சொல்றேன் கேளு. நீ நினைக்கிற மாதிரி அசோக் அண்ணாக்கு கல்யாணம்னா நிஜமான கல்யாணம் இல்ல, இந்த கல்யாணமே ஒரு செட்டப்.
சித்தப்பா என்ன சொல்ற நீ? எனக்கு எதுவும் புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல. சொல்றேன், புரியுற மாதிரி சொல்றேன். இப்ப மீனா அசோக் அண்ணாவை பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டா. யாருக்காக? செல்வானாக்காக தானே? ம் ஆமா. ஆனா மீனா மனசுல அசோக் அண்ணா தான் இருக்காங்க, அது கன்ஃபார்ம் தானே? ம் ஆமா நிமி, இப்போ மீனா மனசுல அசோக் அண்ணா தான் இருக்காங்களே. அவரை நினைச்சு நினைச்சு யாருக்கும் தெரியாம அழறா ஃபீல் பண்றா. இதெல்லாம் என்னால உணர முடியுது. ஆனா என்ன பண்ண, எதுவும் பண்ண முடியல. செல்வா கிட்ட சொன்னாலும் பெருசா காது கொடுத்து கூட கேட்க மாட்டாரு. ஏன்னா அசோக் அண்ணா மேல அவ்வளவு கோபத்துல இருக்கு.
குடிப்பீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஐஷு கொண்டு வர சொல்றேன். டேய் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இருக்கட்டும். அட எங்க வீட்டுக்கு வந்துட்டு எதுவும் சாப்பிடாமலா? இருங்கண்ணா. ஐஷு, ஐஷு, ஐஷுமா, நானும் அருண் அண்ணாவும் மேல இருக்கோம், காஃபி எடுத்துட்டு வாமா.
ஆ சொல்றேன் மாமா. சரி சரி, இதோ எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. டேய் செல்வா, ஐஷு நிம்மியும் பேசிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு, எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ற? அவங்களே என்னைக்கோ ஒரு நாள் பாத்துக்கிட்டாங்க, விடு. <laughs> அப்படி இல்லை, நான் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எதனா கொடுக்கணும்ல, எதுவுமே கொடுக்காம சும்மா இருந்து பேசினா எப்படி? அது மட்டும் இல்ல, ஐஷு எல்லாமே ரெடி பண்ணிட்டான். நைட் டின்னரும் இங்க தான் சாப்பிட்டுட்டு தான் போகணும், புரியுதுங்களா? சரி, டின்னர் எங்களுக்கும் உண்டா? வாடா மச்சான். ஏண்டா என்னடா இவ்வளோ நேரம்? அப்பவே வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொன்னேன், இவ்வளோ லேட்டா வர? சாரிடா மச்சான், கொஞ்சம் டிராஃபிக்கா இருந்துதான், அதான் வர லேட் ஆயிடுச்சு. அம்மா சகல, நீ எப்போ வந்த? நானும் ரொம்ப முன்னாடிலாம் இல்ல, வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும், அவ்வளவுதான்டா. ஏய் மச்சான், எங்கடா அனன்யா வாழ காணோம்? அனன்யா கூட்டிட்டு வரலையா? ம் எப்படி கூட்டிட்டு வராம இருப்பேன் பாரு, அவளாவது வராம இருக்கிறதாவது. எல்லாம் வந்தாங்க மேடம், கீழே அவங்க டீமோட ஐக்கியமாயிட்டாங்க.
ஏ ஐஷு, ஏடி அக்கா. ம் வா அனன்யா. ஆமா எப்போ வந்த? இப்பதான் வந்தேன். உங்க ரெண்டு பேரோட குரல் கேட்டது, நீங்க கிச்சன்ல தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிச்சு, அதான் நீட்டா கிச்சனுக்கே வந்துட்டேன். சரி சரி, அங்கேயே நின்னு வளவளன்னு பேசாத, கிட்ட வாடி. ஏண்டி அக்கா வந்தது வராதமா இப்படி திட்டுற? என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் ரகசியம் பேசுறீங்க? ம் ரகசியம் தாண்டி. அதான் நம்ம அசோக் அண்ணாவோட கல்யாணத்தை பத்தி ஆயிஷு கிட்ட டீட்டெயிலா சொல்லிக்கிட்டு இருக்கேன். கல்யாணம்னு சொன்னதுமே ஆயிஷுவே கோவப்படுறேன்னா பாத்துக்கே. அப்படியா? என்ன ஐஷு கோவமா படுற? ம் பின்ன இருக்காதா? சரி சரி நிமி, நீ விஷயத்தை முழுசா சொல்லு, அப்பதான் எனக்கு கிளியர் ஆகும். இல்லைன்னா தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. சொல்லு. ம் சரி சரி சொல்றேன், டென்ஷன் ஆகாத கேளு. இப்ப அசோக் அண்ணாக்கு கல்யாணம்னு சொன்னதும் நீயே டென்ஷன் ஆகுற இல்லையா? அப்போ இந்த விஷயம் மீனா காதுக்கு போனா, மீனா ஏற்கனவே செல்வாண்ணாக்காக தான் அசோக் அண்ணாவை வேணான்னு சொல்றா. ஆனா மனசு முழுக்க அசோக் அண்ணா தான் நிறைஞ்சிருக்காங்க, கரெக்டா? ம் ஆமா. அப்போ இந்த மாதிரி சமயத்துல அசோக் அண்ணாக்கு கல்யாணம்னு சொன்னா மீனாவோட மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. என்ன பண்ணுவா? ம் என்ன பண்ணுவா? எங்க இருந்தாலும் வாழ்க்கைன்னு பாட்டு பாடிட்டு தூரம் போயிடுவா. இதான் நடக்கும். அட லூசு, அதுதான் கிடையாது. யோசிச்சு பாரு, நம்ம இடத்துல வேற ஒருத்தி வந்தா நமக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகும். நம்ம அவளை ஆஞ்சி எடுத்துட மாட்டோம். அப்படிதான் மீனாவுக்கும் வரும். பார்த்துக்கிட்டே இருங்க. மீனா வேணா இப்ப எங்க இருந்தாலும் வாழ்கன்னு பாட்டு பாடலாம். ஆனா கண்ணால பார்க்கும்போது கண்டிப்பா காண்டாகும். கண்டிப்பா நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க, மீனாக்கு காண்டாகும். அதனாலதான் அசோக் அண்ணாக்கு இந்த கல்யாணம் செட்டப்.
ஆமா ஐஷு, இப்ப யோசிச்சு பாரு, நம்ம மாமாங்களை நம்ம யாருக்காவது விட்டு கொடுக்க முடியுமா? அப்படிதான் மீனாவுக்கும். மீனாவாலையும் அசோக் அண்ணாவை வேற யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. வாய் வார்த்தையா வேணா சொல்லலாம், ஆனா கண்ணால பார்க்கும்போது கண்டிப்பா காண்டாகும்ல. அதுக்கான ஏற்பாடு தான் இந்த கல்யாண ஏற்பாடு. அதான் நாங்கெல்லாம் சேர்ந்து மீனாக்காக இந்த கல்யாண செட்டப்பை பண்ணியிருக்கோம். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? மீனாவை எப்படியாவது கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்க, அது மட்டும் போதும். நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க, அங்க நடக்கிறது என்னன்னு பாருங்களேன். அசோக் அண்ணா அந்த பொண்ணு பக்கத்துல நிக்கும் போது மீனா டென்ஷன் ஆகுறாளா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அந்த டென்ஷன்ல அவளுடைய காதல் வெளிப்படும். அப்புறம் என்ன, அவங்க ரெண்டு பேருக்கு தான் பி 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 டும் டும் டும். அட ஆமால, ம் நல்லா இருக்கு இந்த ஐடியா கூட சூப்பரா தான் இருக்கு. ஆமா ஒர்க் அவுட் ஆகும்ல. இல்ல மீனா எதுவும் எந்த ரியாக்ஷன் கொடுக்காம போயிடுவாளா? அவ எப்படி ரியாக்ஷன் கொடுக்காம போறான்னு பாத்துருவோம். அவ ரியாக்ஷன் கொடுக்கணும், கொடுக்கலனாலும் கொடுக்க வைக்கணும். அந்த மாதிரி நம்மளோட சிலுமிஷங்கள் இருக்கணும். என்ன சரியா? ஆமா ஆமா, நம்ம பண்ற சிலுமிஷத்துல மீனா ஓடி போய் அசோக் அண்ணா கிட்ட தன்னோட காதல சொல்லிடணும். அப்படி மட்டும் அவ சொல்லிட்டா செல்வா கூட மனசு மாறிடுவார்னா பாத்துக்கங்களேன். கண்டிப்பா இதெல்லாம் நடக்காத பார்த்தா செல்வானாவும் கண்டிப்பா மனசு மாறிடுவாங்க தான். அப்பாடா, இப்பதான் மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கு. என்னடா மீனா வாழ்க்கை இப்படியே இருக்கே, என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். போதா குறைக்கு செல்வா கிட்டே நிறைய பேசிட்டேன். ஆனா செல்வா கொஞ்சம் கூட மனசு மாறுற மாதிரி தெரியல. நல்ல வேளை நீங்களாம் ஏதோ பிளான போட்டு வச்சிருக்கீங்க. இந்த பிளான் மட்டும் கரெக்டா சக்சஸ் ஆயிடணும். ஆயிடும்ல நிம்மி அனன்யா, சக்சஸ் பண்ணிடுவோம்ல. அதுக்குதான் நம்ம இருக்கோமே, கவலையை விடு, சக்சஸ் பண்ணிடுவோம். அதானே, நம்மளாவது ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு அதை முடிக்காம விட்டுருவோமா என்ன? கரெக்ட் தான். நம்ம நினைச்சு ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணாம விடக்கூடாது. கண்டிப்பா இந்த விஷயத்தை எப்படியாவது சக்சஸ் ஆக்குறோம், ஆக்கிடுவோம். ஐஷாக்கா, அட மீனா, எப்படி இருக்க மீனா? இப்ப உடம்புக்கு பரவாயில்லையா? நல்லா இருக்கியா நீனு? ம் ஆமா மீனா, நானே உன்னை வந்து பார்க்கணும்னு நினைச்சேன். சாரி மீனா, நான் வராததுக்கு கோச்சிக்காத. இப்ப எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அப்படிலாம் எதுவும் இல்ல நீ, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, நீங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நீ? அண்ணா எப்படி இருக்காங்க? ம் எல்லாரும் நல்லா இருக்கும் மீனா. ம் ஆமா மீனா, எல்லாரும் நல்லா இருக்கும். நீ நல்லா இருக்கியா? நீ உடம்ப பாத்துக்க. என்ன ரொம்ப வீக்கா இருக்கேன்னு நினைக்கிறேன். உடம்ப பாத்துக்க, நல்லா சாப்பிடு. அது சரி, மேடம் தான் இப்ப ஃபீலிங்ல இருக்காங்க, அதனால சாப்பிடலாம் மாட்டாங்க. நாங்களும் எவ்வளவு சொல்லிட்டோம், பெருசா சாப்பிடறதே இல்ல. ஹாஸ்பிட்டல் இருந்து வந்த நாள்ல இருந்து இப்படியே தான் இருக்கா. உடம்புக்கு தான் கெடுதல்னு நாங்களும் சொல்லிட்டோம், கேட்கற மாதிரியே இல்ல. நீங்களாவது அவளுக்கு புத்திமதி சொல்லிட்டு போங்க. ஐஷு, மீனா கிட்ட காஃபி கொடுத்து மேல அனுப்பு. மேல போய் கொடுத்துட்டு வரட்டும். மேல அவங்க அசோக் அண்ணா கல்யாணத்தை பத்தி கண்டிப்பா பேசுவாங்க. நீ கொடுத்து விடு. அவ வந்ததும் நம்மளும் அசோக் அண்ணா கல்யாணத்தை பத்தி பேசணும். கொடுத்து விடு, கொடுத்து விடு. அப்படிலாம் இல்ல, நீ சாப்பிடுற நல்லா தான் சாப்பிடுற, பரவாயில்ல. நீ நான் என்ன பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ம் சரி சரி, கொடுக்குறேன். மீனா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? சொல்லுங்க, எனக்கு பண்ணணும்? காஃபி கொடுக்குறேன். எல்லாரும் மேல டெரஸ்ல இருக்காங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துறியா? கார்த்திக், அருண் அண்ணா, செல்வா எல்லாரும் மேல தான் இருக்காங்க. கிரிஷ் கூட வந்திருக்கான், ப்ளீஸ் கொடுத்துட்டு வந்துறியா? ஆ சரிங்கக்கா, கொடுங்க, நான் கொடுத்துட்டு வரேன். அது அங்கதான் வச்சிருக்கேன் பாரு, எடுத்துட்டு போயிடு. அந்த கப்பெல்லாம் எடுத்து பிளேட்ல வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு. ஆ சரிங்கக்கா.
ஓ அது சரி, அங்க தனியா டீம் ஓடுதோ? ஆமாண்டா மச்சான், ஆல்ரெடி நிம்மியும் ஐஷும் பேசிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. ம் இவ்வளோ நானும் வந்த உடனே குரல் கேட்டுதான், அவ்வளோதான். மாமா நீங்க போய் உங்க ஆளுங்களை பாருங்க, நான் போய் எங்க ஆளுங்களை பாக்குறேன்னு என்ன கழட்டி விட்டுட்டாடா. அது இருக்கட்டும், கிருஷ் எங்க? கிருஷ்ணன் ஆளை காணோம். அதுதானே நானும் கேட்டேன், இது டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டானாமா, வந்துட்டு இருக்கானாமா. ஆமாடா மச்சான், டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டானா, வந்துருவான், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். சரி சரி, பொறுமையாவே வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ சகல, மீனா வந்திருக்கா, நீ ஸ்டார்ட் பண்ணு. ஓ ஓகே ஓகே, சரிடா இரு. சரிடா கார்த்திக், எங்க வீட்டுல விசேஷம் நடக்க போகுது. ஆமா உங்க வீட்டுல எப்போ? எங்க வீட்டுல தானே? ஆமா ஆமா, கூடிய சீக்கிரத்துல விசேஷம் வரப்போகுது. டேய் கார்த்திக், என்னடா சொல்ற? அனன்யாவுக்கு எதுனா குட் நியூஸா? டேய் மச்சான் அப்படியாடா? அட ஏன்டா அப்படின்னா எதுனா இவ்வளவு பொறுமையாவா சொல்லுவேன்? எப்பயும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்ல, நான் விசேஷம் சொன்னது எங்க வீட்லயும் கல்யாணம் நடக்க போகுது, அததான் விசேஷம்னு சொன்னேன். என்னடா மச்சான் சொல்ற, உங்க வீட்டுல கல்யாணமா? ஆமா யாருக்கு? டேய் கார்த்திக் என்னடா சொல்ற, கல்யாணமா? யாருக்கு? ஐயோ சகல, டேய் மச்சான் உங்களுக்கு யாருக்கும் தெரியலையா யாருக்குன்னு? வேற யாரும் இல்ல, அசோக்குக்கு தான் கல்யாணம்.
என்னது, அசோக்குக்கு கல்யாணமா? என்ன சொல்றாரு கார்த்திகனா? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
என்னடா ஒர்க் அவுட் ஆகுதா? ம் ஆமா ஆமா, முகம்லாம் மாறுது, லைட்டா ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்கு. நம்ம இதை கண்டினியூ பண்ணுவோம், அப்போதான் என்னன்னு தெரியும். டேய் கார்த்திக் என்ன சொல்ற, அசோக்குக்கு கல்யாணமா? ம் ஆமாண்டா செல்வா, அவனுக்கு தான். நாங்க தான் உன்கிட்ட பேசி பார்த்தோம், நீயும் உன் மனசை மாத்திக்கிற மாதிரி இல்லை, அவனும் மீனா மேல இருக்க நினப்ப மாத்திக்கிற மாதிரி இல்லை. சரி நாங்களாம் பார்த்தோம், அதான் பெரியவங்களாம் பேசி ஒரு முடிவு எடுத்துட்டோம், அசோக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னுட்டு. பொண்ணு கூட பார்த்தாச்சுடா, இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம்டா.
இன்னும் ரெண்டு நாள் கல்யாணமா? அசோக் சம்மதிச்சாரா? இவங்க எல்லாம் சொல்றதை பார்த்தா அவருக்கும் இதெல்லாம் சம்மதம் தான் போல இருக்கு. சரி, அவராவது நல்லா இருக்கட்டும்.
ஆமா அசோக்குக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா? ஆமாண்டா, வேற வழி இல்லைல்ல, அவன் சம்மதம் சொல்லி தானே ஆகணும். நாங்க மட்டும்னா பரவாயில்ல, வீட்டுல பெரியவங்களாம் சொல்லும்போது அவன் சம்மதிச்சு தானே ஆகணும். அது மட்டும் இல்ல, பொண்ணு வேற நல்லா அழகா அம்சமா இருந்தா, அதனால அவனுக்கும் ஓகே பிடிச்சிருச்சு. ம் நான் சொல்லல அவன் எப்படிப்பட்டவன்னு இப்ப இதுலயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னடா செல்வா ஏன் அப்படி சொல்ற? ஆமாண்ணா, இவங்கெல்லாம் அவனை ரொம்ப நல்லவன், இப்ப மாறிட்டான் திருந்திட்டான். நாங்க நான் சொன்னேன் அவன் மாறவும் மாட்டான் திருந்தவும் மாட்டான்னு. அப்படி அவன் மீனாவை மனசுல நினைச்சிட்டு இருக்கணும் இருந்தா எப்படி இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்பான்? டேய் செல்வா, இப்பவும் அவன் நல்லவன் தான். அவன் இந்த கல்யாணத்துக்கு அவ்வளோ லேசா சம்மதிக்கல, நாங்கெல்லாம் அவனை வற்புறுத்தி சம்மதிக்க வச்சிருக்கோம். நீதான் மீனாவை அவனுக்கு கட்டித்தர மாட்டேன்னு சொல்லிட்டேன், அதுக்காக என்ன அவன் அப்படியேவா இருக்க முடியும்? அவன் மீனாவை நினைச்சு நினைச்சு உருகிட்டே இருந்தான். நாங்களாம் பார்த்தோம் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்ட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம், அவ்வளவுதான். அட வாமா மீனா, என்னம்மா எப்போ வந்த?
இப்பதான் நான் வந்தேன். அக்கா காஃபி கொடுக்க சொன்னாங்க, அதான் காஃபி எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. மாமா காஃபி எடுத்துக்கோங்க மாமா.
மீனா, நீ இப்பதான் வந்தியாமா?
ம் ஆமா மாமா, இப்பதான் வந்தேன். மாமா காஃபி எடுத்துக்கோங்க.
அப்புறமா மீனா எப்படி இருக்கா? இப்போ உடம்புல பரவாயில்லையா?
ம் பரவாயில்லண்ணா, பரவாயில்ல, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன, நான் நல்லாவே இருக்கேன்.
ம் சரிம்மா, இப்படி டல்லாலாம் இருக்காத, சரியா? நல்லா கலகலன்னு இரு. அது மட்டும் இல்ல, இப்ப பாரு அடுத்தடுத்து எங்க வீட்டுங்களெல்லாம் விசேஷம் நடக்குது. அதனால நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துரு, சரியா? எனக்கு தெரிஞ்சு முதல்ல கார்த்திக் வீட்டுல தான் நடக்கும்னு நினைக்கிறேன். அதான் அசோக்கு கல்யாணமா, அவன் வீட்டுல கல்யாணம் நடக்க போகுது. அதனால நீ முன்கூட்டியே வந்துரு. டேய் செல்வா, மீனாவை முன்னாடியே அனுப்பி விட்டுரு, சரியா? ம் ஆமா மீனா, முன்னாடியே வந்துருமா. பொண்ணெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. அசோக்கு எப்படி சந்தோஷமா இருக்கான்றதையும் உன் கண்ணால பார்க்கணும்ல. அதனால வந்துருமா.
ம் சரிங்கண்ணா.
சோகம் எல்லாம் போகும் ஒரு தேதி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா?
சொன்னது புரியுதா?
ம் புரியுதுங்கண்ணா. மாமா நான் கீழே போறேன், நீங்க காஃபி குடிச்சிட்டு கப்பை வைங்க, அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன்.
டேய் கார்த்திக், உண்மையாவே அசோக் கல்யாணமாடா? டேய் மச்சான், சத்தியமா அவனுக்கு தான்டா கல்யாணம். ஏன்டா அப்படி கேக்குறேன்? இல்ல கேட்டேன், அவ்வளவுதான். ம் ஆமாமா, அசோக் தான் கல்யாணமே. சரிடா மச்சான், கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துரு. இது கொஞ்சம் அவசர கல்யாணம் பாத்துக்க, அதான் எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு சொல்ல முடியல. ம் வந்த இடத்துல உனக்கு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. வந்துரு மச்சான், சரியா? மறந்துடாத, அடுத்த நாள் தான் கல்யாணம். நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு, வந்துரு. ம் வர வர. என்ன செல்வா, கண்டிப்பா வந்துரு, சரியா? இதோ கார்த்திக் வீட்டு கல்யாணம் முடிஞ்சோன்னா அடுத்து நம்ம வீட்டு கல்யாணம் தான். கிருஷுக்கும் கௌசிக்கும் கல்யாணம் தெரியும்ல, அதனால வந்துரு. ம் அதுக்கு என்னண்ணா, கல்யாணத்துக்கு வந்துட்டா போகுது. வந்துடுறேன் வந்துடுறேன்டா கார்த்திக். டேய் வந்துடுறேன்னு மொட்டையா சொல்லாத. நீ, ஆயிஷு, அம்மா, அப்புறம் உங்க அக்கா மாமா, அப்புறம் வந்து மீனா, எல்லாரும் கூட்டிட்டு வந்துரு, சரியா? நம்ம வீட்டு கல்யாணம்டா, அதனால கண்டிப்பா எல்லாரும் வரணும் பாத்துக்க. இதோ கிருஷ் வந்துட்டானா? வாங்க. ஆ சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அட என்னப்பா, நீ என்ன இன்னும் டியூட்டில இருந்து வெளியில வரலையா? சாரு மோருன்னுட்டு அழகா வாய் நிறைய அண்ணன் கூப்பிடு, இல்ல வாய் அமைச்சா போய் அமைச்சான்னு கூப்பிடு. ம் இல்லைண்ணா அப்படியே பேசி பழகிடுச்சா, அதான் வேற ஒன்றும் இல்லை, நான் இனிமே மாத்திக்கிறேன். ம் வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு என்ன, நாங்கள் நல்லாவே இருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, கௌசியும் நல்லா இருக்கா. ஆமா, எப்போ சார் கௌசியை பார்த்தீங்க? எப்போ இதெல்லாம் நடந்தது? எங்களுக்கு எந்த டீட்டெயிலும் தெரியலையே. ம் அது ஒன்றும் இல்லைங்க, இதோ செல்வா சார் கூட உங்க வீட்டுக்கு ஒரு நாள் வந்திருந்தோம். அப்பதான் கௌசியை பார்த்தேன். பார்த்தேன் பார்த்ததும் பிடிச்சிருச்சா, அதான் சார் தப்பா நினைக்காதீங்க.
<laughs> இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு கிரிஷ்? உன் மனசுக்கு அவளை பிடிச்சிருக்கு, ஸ்ட்ரைட்டா அவகிட்ட சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்ல, அவ முன்னாடி வேற மாதிரி இருந்தா. எப்போ உன்னை பார்த்தாலும் அப்பல இருந்து அவளே மாறிட்டா. இந்த மாற்றம் ரொம்பவே நல்லா இருக்கு. ம் ஆமாண்ணா, அவ இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டானா, எதையுமே என்கிட்ட மறைக்கல. உங்க விஷயம் முதற்கொண்டு எல்லாமே சொல்லிட்டா. இப்பவும் அவ அவங்க அம்மாவுக்கு பயப்படுறாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் என்ன அவ லவ் பண்றா, ஆனா சொல்ல மாட்டேங்கிறா. எப்படியாவது அவ மனசுல இருக்கிற வார்த்தையை கொண்டு வந்துடணும்னு நினைச்சேன். ஆனா இப்பதானா அவ உங்ககிட்ட என்னை பத்தி சொல்லியிருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. <laughs> அதான் அந்த அளவுக்கு அவளை மாத்தி வச்சிருக்கே கிரீஷ், அதுக்கே உனக்கு ஒரு பெரிய சல்யூட். அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குங்களாண்ணா? யார் யா நீ இவ்வளவு தூரம் பேசுறாரு, இதுல தெரியலையா? உன்னை அவங்க வீட்டு மாப்பிள்ளைய ஆக்கிட்டாங்க, எப்பயோ முடிவு பண்ணிட்டாங்கய்யா. <laughs> ம் புரியுது. இருந்தாலும் அவர் வாயால சொல்லிட்டாருன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும்ல. அதுக்கு என்ன கிரீஷ், சொல்லிட்டா போகுது. எங்க கௌசிக்கு நீங்க தான் மாப்பிள்ளை, போதுமா? ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ஆனா அவங்க அம்மா கிரீஷ், அத்தைய பத்திலாம் நீங்க கவலைப்பட வேணாம். அதெல்லாம் நான் பார்த்து பேசி சமாளிச்சுக்கிறேன். நான் சொல்ற அன்னைக்கு நீங்க வந்து கௌசியை பொண்ணு கேளுங்க, புரியுதுங்களா? ம் ரொம்ப சந்தோஷம்ண்ணா. கண்டிப்பா என்னைக்குன்னு மட்டும் சொல்லுங்க, கண்டிப்பா வந்துடுறேண்ணா. செல்வா சார் நீங்களும் வாங்க அன்னைக்கு. அதுக்கு என்ன கிரீஷ், நான் இல்லாமலா? நான் வராம உன் கல்யாணமா? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, நான் வந்துடுவேன், நீ கவலைப்படாத. வெயிட் பண்ணுங்க கிரீஷ், நான் என்னைக்கு டேட்டுன்னு சொல்றேன். அன்னைக்கு நீங்களும் செல்வாவை கூட்டிட்டு உங்க வீட்லயும் கூட்டிட்டு வந்துருங்க, ஓகேவா? ம் கண்டிப்பா சார், நீங்க என்னைக்குன்னு மட்டும் சொல்லுங்க, உடனே வந்துடுறேன். டேய் கிரீஷ், ரொம்ப அவசரப்படாத, அண்ணன் சொல்லுவாரு, அது வரைக்கும் வெயிட் பண்ணு. அதுக்குள்ள ஆர்வ கோளாறுல ஏதாவது பண்ணிடாத. அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் சார். சரி சரி, அப்புறம் என்ன, வந்த வேலை நல்லபடியா சுமூகமா முடிஞ்சது. வாங்க சாப்பிடுவோம். இதே சந்தோஷத்தோட இன்னைக்கு நைட் டின்னர் இங்க முடிச்சிருங்க. வாங்க கீழே போலாமா? ஓ தாராளமா போலாமே. ஆனா நம்ம வீட்டம்மாங்கெல்லாம் சாப்பாடு போடுவாங்களா? ஏன்னா அவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு ஏதாவது போடுவாங்களா? மச்சான் அதெல்லாம் ரெடியா இருக்கு, அவங்க போடுறாங்களோ இல்லையோ, நீங்க வாங்க நான் போடுறேன். அது சரி, உன் கையால தான் சோறா? சரி வா, இன்னைக்கு தலையெழுத்து இப்படின்னா அது நாங்க அனுபவிச்சுதான் ஆகணும். வா வா போலாம்.
மாடர்ன் உலகத்திலே எல்லாமே மாறி போகட்டுமே, நட்பின் கற்பு மட்டும் எனாலும் மாறாதிருக்கட்டுமே. கோட்டை தேவையில்லை ஆனாலும் கூட்டணி வைத்திருப்போம். சென்றல் கவிழ்ந்தாலும் அப்போதும் சிநேகம் வளர்த்திருப்போம். காலிதான் சகோதரா சண்டை நிலேதுரா.
ம் நல்லா ஐடியா பண்ண நிம்மி. இவளை மேல அனுப்புறதா கரெக்ட். மேல எப்படியும் அவங்க எல்லாரும் ஆஷா கண்ண கல்யாணத்தை பத்தி பேசுவாங்க. இவ காஃபி கொடுத்துட்டு கீழே வரட்டும், நம்மளும் அதை பத்தி பேசுவோம். அப்ப அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம் இல்லையா? ம் ஆமா ஆமா, அதுக்காக தான் மீனாவை காஃபி கொடுத்து அனுப்பி விட்டது. வரட்டும், அங்கேயும் எப்படியும் சொல்லுவாங்க, அவ ரியாக்ஷனே மாறிடும். இங்க வந்து நம்மளும் அதே விஷயத்த சொல்லுவோம், அவளுக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம்.
அக்கா. ஆ வா மீனா, காஃபி கொடுத்துட்டியா? ம் கொடுத்துட்டேன்க்கா. கப்பெல்லாம் மேலதான் இருக்கு, அப்புறமா எடுத்துக்கிறேன்னு சொல்லி வந்துட்டேன். சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும், கப்பு தானே, எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம், விடு விடு. ஆமாடி அனன்யா, உங்க வீட்டுல கல்யாண வேலை எப்படி போயிட்டு இருக்கு? ம் ஆமாமா அனன்யா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, உங்க வீட்டு கல்யாண வேலை எப்படி போயிட்டு இருக்கு? என்ன இவங்களும் கல்யாணத்தை பத்தி பேசுறாங்க? யாருக்கு? அவருக்கா? மேல அண்ணாங்களும் அதானே பேசுனாங்க, இங்க இவங்களும் இதையே சொல்றாங்க. அசோக் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரா? ம் ஆமா ஐஷு, கல்யாண வேலை நல்லா தான் போயிட்டு இருக்கு. இது அவசர கல்யாணம் இல்லையா, அதான் எல்லா வேலையும் அவசர அவசரமா நடந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இங்க பாருங்க, நீங்கெல்லாம் முன்கூட்டியே வந்துருங்க, வேலைங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கு சரியா? பொண்ணு வீட்டுக்காரங்களும் வேற கல்யாணம் தண்ணிக்கு தான் வந்துருவாங்களா, அதனால எங்களுக்கு எடுத்து போட்டு செய்ய ஆள் கிடையாது, நீங்களாம் தான் வரணும். வந்துரு ஐஷு சரியா? மறக்காம வீட்டுல இருக்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துரு. இந்த மீனாவையும் கூட்டிட்டு வந்துரு, கொஞ்சம் வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு, அதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் சரியா? கூட்டிட்டு வந்துரு. ம் கண்டிப்பா மீனா எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வா, ஏன்னா இது அவ வீட்டு கல்யாணம் மாதிரி. என்ன மீனா, அப்படிதானே? எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சிருவல்ல? ம் ஆமா ஆமா, இது என்ன கேள்வி, மீனா எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வா. ஏன்னா இது அவளுக்கு பிடிச்சவரோட கல்யாணம்ல, அதனால எல்லா வேலையும் எடுத்து போட்டு தன்னாலே செஞ்சிருவா. அப்படிதானே மீனா? யாருக்கு கல்யாணம்? யாருக்கு கல்யாணம்? ஐயோ யாருக்குன்னு சொல்லல, வேற யாரும் இல்லம்மா, அசோக் அண்ணாக்கு தான். அசோக் அண்ணாக்கு தான் கல்யாணமே. அசோக்குக்கா? அவரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரா? ம் ஆமா ஆமா, அது எப்படி சம்மதிக்காம இருப்பாரு, நாங்கெல்லாம் சேர்ந்து சம்மதிக்க வச்சுட்டோம். சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். மீனா கொஞ்சம் முன்கூட்டியே வந்துரு, என்ன கல்யாண வேலைலாம் நிறைய இருக்கு, நீ தான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு எல்லாம் முன்ன நின்று செய்யணும், வந்துரு என்ன? ம் வரேன், வந்துடுறேன், எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யறேன், நான் வரேன். ம் அது போதும் மீனா, நீ வந்துரு. ஏன்னா நீ எல்லா வேலையும் பொறுப்பா செய்வ, எனக்கு நல்லா தெரியும். நீ வந்தீன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். சீக்கிரம் வந்துரு என்ன? ஏட்டி அனன்யா, அவ எப்படி வராம இருப்பா? அவ கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு வருவா. ஏன்னா அவ ஆசைப்பட்டது இதுதானே. அசோக் அண்ணாக்கு எப்படியாவது கல்யாணம் ஆயிடணும்னு தானே அவ ஆசைப்பட்டா. என்ன மீனா, அப்படிதானே? ம் அதனால நீ கண்டிப்பா வந்துருவ, எங்களுக்கு தெரியும். ம் ஆமா ஆமா, மீனாவோட ஆசையே அதுதானே, அதனால கண்டிப்பா வருவா. வந்து இந்த கல்யாணத்தை முன்ன நின்னு நடத்தி வைப்பா. என்ன மீனா, அப்படிதானே?
கண்களில் நீர் வழிந்து கன்னத்தில் என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? உந்தன் அன்பு இல்லாது எந்தன் ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே?
Hi dears,
Hi friends, good afternoon பா. இன்னைக்கான பர்த்டே விஷ் நம்ம சப்ஸ்கிரைபர் அம்மு குமார் அவங்களுடைய சிஸ்டர் ஐஸ்வர்யாக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Aishwarya sister.
I wish you many more happy returns of the day Aishwarya sister.
Aishwarya sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் பழனி அவங்களுடைய பொண்ணு புவனேஸ்வரிக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் புவனேஸ்வரி தங்கம்.
Wish minimum happy returns of the day Bhuvaneswari ma'am.
Bhuvaneswari செல்லம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தான்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Jennifer sister.
I wish you many more happy returns of the day Jennifer sister. Jennifer sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஜெனிஷா ஆண்டனி அவங்களுடைய பொண்ணு மேனகா அவங்க இன்னைக்கு செவன்த் பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மேனகா தங்கம்.
Wish minimum happy returns of the day Menaka குட்டி.
மேனகா தங்கம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியாகவும் சுட்டித்தனமாவும் இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்கம். ஓகே டியர்ஸ், இன்னைக்கு பர்த்டேவும் வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எல்லாரும் வந்து துளி துளியா சீரிஸ் ஏன் வந்து போடலை போடலைன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு டைம் இல்லைப்பா. டைம் இல்லாதனால என்னால் வீடியோ மேக் பண்ண முடியல.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற டைமில் தான் கண்ணாமூச்சி சீரியஸும் எம்எம்கே சீரியஸ் எம்எம்கே சீரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லென்த்தியாக எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதுனால தான் ரெண்டு நாள் தொடர்ந்து போட முடிஞ்சுது. கண்ணாமூச்சி சீரியஸ் வந்து ரெகுலராக போட்டுட்டு இருக்கேன்னா அதுக்கே எனக்கு டைம் வந்து பத்தலை. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தான் கண்ணாமூச்சி சீரியஸை நான் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, இப்போ பசங்களுக்கு எக்ஸாம் டைம், எக்ஸாம் போயிட்டு இருக்கான். ஸோ நான் ஃபர்ஸ்ட் அவங்கள தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறமா தான் நான் வீடியோக்கு வர முடியும். ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் அவங்களுக்கு தான். அதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவை மேக் பண்ண முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுவே பார்த்தீங்கன்னா நான் டென் தேர்ட்டி நைட் டென் தேர்ட்டிலேருந்து ஏர்லி மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். இந்த டைம்குள்ளார கண்ணாமூச்சி சீரியஸும் இன்னொரு சீரியஸ், அதாவது ஒன்று எம்கே எம்எம்கே இல்லைன்னா துளி துளியா, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் என்னால் எடுக்க முடியும். அந்த மாதிரி எடுத்தது தான் எம்எம்கே. எம்எம்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக எடுத்துட்டேன். எடுத்ததுனால தான் ரெண்டு நாள் வந்து அதை பிரித்து ஸ்ப்ளிட் பண்ணி போட முடிஞ்சுது தொடர்ந்து.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க துளி துளியாக அப்படியே விட்டுட்டீங்களா விட்டுட்டீங்களான்ட்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ஸ்டோரி எடுத்தேன்னா அந்த ஸ்டோரியை கம்ப்ளீட் பண்ணாமல் இன்கம்ப்ளீட்டாக எதையும் நான் விட மாட்டேன். கண்டிப்பாக அந்த ஸ்டோரியை முடிக்காம நான் விட மாட்டேன். ஒரு நல்ல எண்டிங் அந்த ஸ்டோரிக்கு நான் கொடுக்கணும்னு இருக்கேன். ஸோ எனக்கு இப்போ டைம் இல்லை, அதனால என்னால் துளி துளியா சீரிஸ் எடுக்க முடியல. இன்னைக்கு வந்து துளி துளியா சீரிஸ் எடுத்துட்டேன். நேற்று நீங்கள் எல்லாரும் கேட்டதுனால வேற வழி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா டைம் நேற்று இது
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நேற்று ஆப் வேறு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆப் வந்து ஓப்பனே ஆகலை. ட்வின் கிராஃப்ட் ஆப் ரொம்ப நேரத்துக்கு ஓப்பனே ஆகலை. நைட் டூ தேர்ட்டி வரைக்கும் முழிச்சிருந்து அதுக்கப்புறம் ஆப் ஒர்க் ஆனதுக்கப்புறமா இந்த வீடியோஸ் எல்லாம் இன்னைக்கு எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ நான் எந்த ஸ்டோரிஸும் இன்கம்ப்ளீட்டாக விட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டைம் இல்லாதனால தான் என்னால் ரெண்டு நாளும் தொடர்ந்து துளி துளியாய் போட முடியல.
நான் வேணா ஒன்று பண்ணுறேன், துளி துளியா ஒரு நாளும் கண்ணாமூச்சி சீரிஸும் ஒரு நாள் அந்த மாதிரி போட்டுட்டுமா? மாற்றி மாற்றி போட்டுட்டுமா சொல்லுங்க, போடுறேன் நான். என்னால் ரெகுலராக கண்ணாமூச்சி சீரிஸ் போட்டுட்டு இருக்கேன்றதுனால அடுத்த சீரிஸ் கண்டினியூஷனாக போட முடியல. ஸோ ஒரு நாள் கண்ணாமூச்சி, ஒரு நாள் துளி துளி அப்படி வேணா போட்டுட்டுமா?
அப்படி வேணா போடலாமான்னு சொல்லுங்க, நான் வேணா அப்படி போட ட்ரை பண்ணுறேன் நான். அதுனா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு நாள் கண்ணாமூச்சி, ஒரு நாள் துளி துளியாய் அப்படி வேணா நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் வாய்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. வாய்ஸ் சரியாக கேட்கலன்னு சொல்லியிருந்தீங்க. ஆமாப்பா, இப்போ கொஞ்சம் ஃபோனும் ஹெட்ஃபோனும் கொஞ்சம் வந்து ப்ராப்ளமாக இருக்குது. நான் ஹெட்ஃபோன் மைக் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். அது எனக்கு கொஞ்சம் டிலே ஆகுது வரதுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் வாய்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோனை வந்து கிட்டக்க வச்சு வச்சு பேசிட்டு இருக்கேன்னா அதனால கொஞ்சம் வாய்ஸ் வந்து ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வாய்ஸை மட்டும் ப்ளீஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் கண்ணாமூச்சி, ஒரு நாள் துளி துளி அப்படி வேணா போடலாமான்னு சொல்லுங்க, நான் போடுறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு ஒன்று. இன்னொன்று வந்து இன்னும் கொஞ்சம் நாள்ல லீவ் விட்டுருவாங்க. ஸோ எனக்கு சுத்தமாக டைம் இருக்காது. உங்களுக்கே தெரியும், குழந்தைங்க வீட்டில் இருந்தால் நமக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும் அப்படின்ட்டு. அதனால எனக்கு டைம் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ கூட என் பாப்பா தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. ஏதோ அவள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுனால தான் என்னால் இந்த வீடியோ கூட மேக் பண்ணி போட முடியுது. இல்லைனா என்னால் இந்த வீடியோ கூட மேக் பண்ண முடியாது. Two days once, three days once அப்படி தான் என்னால் போட முடியும். இப்போ நான் ரெகுலராக வீடியோ போடுறேன்னா எனக்கு என் பாப்பாவும் ஒரு ரீசன். அவள் தான் எனக்கு கொஞ்சம் வேலைகள்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா.
ஸோ துளி துளியா சீரியஸ் போட முடியாத ரீசன் இதுதான், டைம் இல்லை. டைம் இல்லாதது மட்டும்தான் என்னோட ரீசனே. நான் போட ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச வரைக்கும், ஓகேங்களா? முடியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு இல்லை ரெண்டு நாள் விட்டு அந்த மாதிரி தான் வரும். இல்லைன்னா ஒரு நாள் கண்ணாமூச்சி ஒரு நாள் துளி துளி ஆயினா கண்டிப்பாக நான் இப்படி வேணால் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
மற்றபடி நான் ஸ்டோரியை இன்கம்ப்ளீட்டாக விட மாட்டேன். ஸ்டோரியை கம்ப்ளீட் பண்ணி தான் விடுவேனே நான். அதை கம்ப்ளீட் பண்ணாமல் அந்த ஸ்டோரியிலேருந்து நான் வெளியில் வர மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் ஸ்டோரி விட்டுட்டேனோ அப்படிலாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அது எப்படி நான் ஒரு ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணிட்டு அதை இன்கம்ப்ளீட்டாக விடுவேனா? கண்டிப்பாக விட மாட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் முடிஞ்ச வரைக்கும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். முடியாத பட்சத்துக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை இப்படி தான் சீரியஸ் கொஞ்சம் விட்டு விட்டு வரும். ஏன்னா இப்போ லீவ் டைமும் வந்துருச்சு, உங்களுக்கே தெரியும் வேலைகள் எப்படி இருக்கும்ன்ட்டு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்க நேம் சொல்ல சொல்லியிருக்காங்க. Hi Selvi Murugan sister.
Hi Selvi sister. Okay dears, bye.
Okay friends, bye.